இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. எனக்கு வந்து சனிக்கிழமை எப்போ வேலை ஆரம்பிச்சுன்னா கரெக்டாக 5 மணி தான் ஆரம்பிச்சு. பயங்கர தூக்கம். நேற்றுக்கு வந்து எனக்கு லாஸ்ட்டு வந்து நான் வந்து கூப்பிட போகல. நான் 2:30 வரைக்கும் முழிச்சே இருந்தேன். அப்புறம் வந்து என்னால் முடியல, நானும் தூங்கிட்டேன். திரும்ப அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை வந்து எப்போ முழிச்சேன்னா மத்தியானம் தான் முழிச்சேன். ஒரு 1 மணி போல முழிச்சேன். முழிச்சு அப்புறம் சாப்பிட்டு எடுத்து ரெடியாக எப்படி இருந்தேன். அடுத்ததான் எனக்கு 5 மணிக்கு இந்த அப்பவுமே ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணுச்சு. யார், என் மாமாவோட மருமகள், இந்த மாதிரி 6 மணிக்கு வெளியே போகணும் அப்படின்ட்டு. 5 மணிக்கு வந்து ஆஸ்பத்திரி போகணும் என் மேடத்தில் தங்கச்சி சொல்லிச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம இப்போ தயாராக இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வீட்டு டிரைவராக வரவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும் நான் போடுற வீடியோ அப்படி தான் நம்புகிறேன். ஏன்னா நானும் அந்த வேலை தான் பார்க்குறேன். அதனால் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும்னு இந்த வேலை தெரியாது. வீட்டு டிரைவராக வந்தால் எப்படி வேலைகள் இருக்கும், என்ன செய்யணும், எதுவுமே தெரியாது. உண்மை சொல்ல போனால் எதுவுமே தெரியவே செய்யாது. நானும் அப்படி தான் வந்தேன். வந்து தான் இங்கே பழகிட்டேன் எல்லாமே. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அதிகம் பேசணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டியூட்டியை முடிச்சுட்டு நம்ம அடுத்து எங்கெல்லாம் போகிறோமோ அதெல்லாம் வந்து சேனலில் அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். சனிக்கிழமை இன்னைக்கு வந்து மொதல் டியூட்டி வந்து 5 மணிக்கு ஆரம்பிச்சு. நான் இப்போ வந்து பக்கத்தில் ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கேன். சரிங்களா? இப்போ பார்க்கிங் போட நான் வந்து போகிறேன். இது வந்து பார்க்கிங் கிடையாது. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து இங்கே பார்க்கிங் போட முடியாது. நான் வந்து மேடத்தை தங்கச்சி கொண்டு ட்ராப் பண்ணி இறக்கி விட்டுட்டு இப்போ நான் வந்து அந்த ஆஸ்பத்திரி பக்கமே கொண்டு பார்க்கிங் போடணும். நான் ஆஸ்பத்திரியோட பேக்லேயே நிற்கிறேன், பின் சைடில் நிற்கிறேன். அவங்க வரது மாதிரி இல்லை, அந்த பொண்ணு வெளியே வந்த உடனே காரை பார்க்க மாதிரி உள்ள இடத்துக்கு தான் நான் கொண்டு பார்க்கிங் போடணும். நான் வந்து கரெக்டாக பார்க்கிங்கை வந்து நான் கொண்டு விட்ட இடத்த விட ஆப்போசிட்டில் விடணும். அங்கேயே பார்க்கணும் ஏதாச்சும் இடம் இருக்கான்ட்டு. இருந்தால் சும்மா அங்கே போட்டிருந்தோம் பார்க்கிங். ஏன்னா தள்ளி போட்டால் பிரச்சனை திரும்ப நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு போக முடியாது. பாருங்கள், இங்கே அதுக்கு இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங் அதுதான் ஹாஸ்பிட்டலு. பெரிய பில்டிங்காக இருக்கலாம், அதான் ஹாஸ்பிட்டல். ஆனால் வந்து இங்கே சரியான டிராஃபிக்காக இருக்குது. இந்த ஆஸ்பத்திரி வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து அல் ஜசீரா. இதில் வந்து நிறைய கம்பெனி இருக்குது. இது ஒரு பெரிய குரூப். இந்த ஜசீரான்னு சொல்கிற இது வந்து ஒரு பெரிய குரூப். இப்போ டாடா குரூப் மாதிரி இது ஒரு பெரிய குரூப். ஏன்னா இந்த இடத்துல ஏன் இவ்வளோ டிராஃபிக்னா ஒரு சிக்னலாக இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து மெட்ரோ ஸ்டேஷன் ஏரியா. சரிங்களா? மெட்ரோ ஸ்டேஷன் கூடிய ஏரியா. ஆப்போசிட்டில் ஒரு ஒயிட் கலரில் ஒரு சின்ன முக்கோணம் மாதிரி தெரியுதுங்களா? நேராக பாருங்கள், அந்த பச்சை போர்டுக்கு பேக்கில் அதுதான் மெட்ரோ ஸ்டேஷன். அதனால் வந்து எப்போவுமே இந்த ஏரியா வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும், ஆட்களாக நிற்கும். அது இல்லாமல் இப்போ தாங்க வேலையெல்லாம் முடிஞ்சு சிக்னல் எல்லாமே ஓப்பன் பண்ணிக்காங்க. அதான் இவ்வளோ டிராஃபிக்.
இதில் ரைட்டு போனால் அந்த கார் போகுதுல, அந்தால போனால் ஆஸ்பத்திரி போடிய ரூட்டு தான். இதில் ஒரு கார் போச்சுல, அந்தால போனாலும் ஆஸ்பத்திரி தான். இருந்தாலே போகலாம். இப்போ நம்ம பார்க்கிங் தானே போடுறோம், அதனால நம்ம வந்து தள்ளி போய்க்கலாம். நான் இங்கே தான் விட்டேன் மேடத்தை கொண்டு இங்கே விட்டுட்டு இருந்தாலும் தான் போனேன் விட்டுட்டு வெளியே. நம்ம அந்தால வந்தால் இந்தால வரணும், இந்தால வந்து ஜாயின் ஆகும். ஓகே, இந்தால வெளியே போய் ஏதாச்சும் பார்க்கிங் தான் பார்க்கலாம். பார்க்கிங் கிடைக்கும், ஆனால் வந்து பக்கத்தில் கிடைக்காது, அதுதான் பிரச்சனை. இங்கே ரோடு ஓகே, இங்கே பார்க்கலாம். திரும்ப நான் வந்த வழிக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதே தான், எங்கேருந்து வீடு எடுத்தானோ அங்கேயே திரும்ப வந்து விட்டாச்சு. ஃபைனலாக என்னாச்சு பார்த்தீங்கன்னா வந்து என் மேடத்தை கொண்டு நான் இன்னொரு லொக்கேஷன் விட்டுட்டு வந்தேன். அதாவது ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போனேன், திரும்ப அங்கேருந்து அந்த பார்லரில் விட்டுட்டு நான் வந்து வெயிட் பண்ணேன் பக்கத்தில், உடனே வந்துடுவாங்கன்ட்டு. ஆனால் லாஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீ ரூமுக்கு போ, போயிட்டு வந்து ஒரு 1 ஹவர் கழிச்சு வா அப்படின்ட்டு. இதுதான் வந்து எனக்கு என் மேடத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நான் அவங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருப்பேன் ஒரு பழைய வீடியோவில், போன வாரம் சனிக்கிழமை வீடியோ நினைக்கிறேன். அது என்னாச்சுன்னா, மாமாவோட மருமக இருக்காங்களா, அந்த பொண்ணு வந்து ஒரு பார்லர் போயிட்டு என்னை வந்து 3:30 மணிக்கு அங்கேயே வெயிட் பண்ணி வச்சுட்டு, ஆனால் அந்த பொண்ணுக்கு தெரியும் டைம் ஆகும்ட்டு. அப்போ அவள் வந்து எனக்கு சொல்லிக்கலாம், நீ வந்து ரூமுக்கு போ, வீட்டுக்கு போ, போகிறவான்னு. சொல்லவே இல்லை. நான் காருக்குள்ளேயே பார்க்கிங் போட்டுருந்தேன். அதே என் மேடமாக இருந்தால் இந்த மாதிரி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன் கரெக்டாக. அதுதான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, என் மேடம் பார்லர் போயாச்சு, டைம் ஆகும்னு அவங்க தெரிஞ்சுட்டு உடனே வந்து என்ன நீ வீட்டுக்கு போ, ஒரு 1 ஹவர் கழிச்சு வாடினாங்க. இப்போ நான் வந்து பிக்கப் பண்ணால் போயிட்டுருக்கேன் அவங்கள, சரிங்களா. இதுதான் வந்து லுலு ஹைப்பர். ஆப்போசிட்டில் ஒரு ப்ளூ கலரில் போட்டு தெரியுதா, அது ஒரு மால், இது ஒரு மால், ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் நிற்கும். இது பக்கம் தான் எனக்கு ஏரியா. இந்த இடம் எப்பவுமே கொஞ்சம் டிராஃபிக் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து லுலுக்கு வண்டியும் முன்னாடி போகும், இந்த ரோட்டில் போயிட்டு திரும்ப எக்ஸிட் ஆகி வெளியே வரும். அதனால கொஞ்சம் இந்த ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் கவனிக்கணும்.
இந்த வியாழக்கிழமை வந்து காலைல வேலை ஆரம்பிச்சுன்னா நைட் வரைக்கும் வேலை கண்டினியூவாக இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் வந்து வெள்ளிக்கிழமையா லீவா, அதனால வந்து வேலை நைட்டும் இருக்கும் பகல்லையும் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து பகலில் மேக்ஸிமம் இருக்காது, நைட்டு மட்டும்தான் வேலை இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து பகலில் அதிக வேலை இருக்காது, நைட்டு மட்டும்தான் கொஞ்சம் வேலை இருக்கும். அதுவும் அதிகம் இருக்காது, அன் டைம் வரைக்கும் இருக்காது. நல்ல போனால் ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கும், 10, 10:30, 11 மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது. ஏன்னா காலைல வேலை இருக்கும்ல, அதுக்காண்டி நமக்கு வந்து வேலை தர மாட்டாங்க. என் வீட்டை பொறுத்தவரை இப்படி தான், காலைல வேலை இருந்ததுன்னா நைட்டு எனக்கு வேலை அதிகம் இருக்காது. நல்ல ஒரு தூக்கத்தை தூங்கலாம் நைட்டு, காலைல வேலை இருந்தால். காலைல வேலை இல்லை வீக்கெண்ட்னாலனா கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் வேலை இருக்கும். சரிங்களா? ஓகே, எனக்கு இதில் வந்து இப்போ ஒரு லெஃப்ட் ரைட் அடித்து ஒரு யூட்டனாக போடணும். நம்ம எப்போவுமே வந்து யூட்டன் போடணும், நம்ம வந்து ஃபஸ்ட் ட்ராக்கு பிடிச்சிடணும். சரிங்களா? வண்டி ஓட்டில் இது ரொம்ப கவனிக்கணும். சிக்னல்லே இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும், நம்ம வந்து யூட்டன் போடணும்னு நமக்கு வந்து யூட்டன் தான் போடணும்னா நம்ம வந்து அந்த ட்ராக்லேயே அந்த யூட்டன் உள்ள ஃபஸ்ட்டு ட்ராக்கை பிடிச்சிடணும். நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் ட்ராக், அடுத்த யூட்டன் இருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட் ட்ராக்ல பிடிச்சோம்னா நமக்கு வந்து யூட்டன் போட ஈஸியாக இருக்கும். இல்லை செகண்ட் ட்ராக்ல நம்ம வந்து ஏறி வரும்போது நம்ம கொஞ்சம் ரொம்ப பார்த்து வரணும். இது ஃபஸ்ட் ட்ராக்ல நம்ம யூட்டன் போட்டால் நம்ம யாரையும் கவனிக்க வேண்டாம், அப்படியே கறங்கிடலாம். சரியான இருமல். எனக்கு இதில் தான் ஃபஸ்ட் ரைட்டு போகணும், ஆனால் போக முடியுமான்னு தெரில. இதுதான் ஒரு ரிஸ்கான ஏரியா. ஏன்னா யூட்டன் போட்டு உடனே அடுத்த ரைட்டு, உடனே ரைட்டு, யூட்டன் போட்டால் மேக்ஸிமம் ரைட்டு தான் கட்டாகமாக இருக்கும். அந்த ரைட்டு போகிறது தான் ரொம்ப டேஞ்சர். கொஞ்சம் பார்த்து போகணுன்னா அங்கேருந்து அது மெயின் ரோடாக இருக்கும், நேர் ரோடாக இருக்கும், வந்து அப்படியே வந்து இடிச்சு போடுவோம் நம்மளை. சரி ஓகே, நான் வந்து பார்க்கிங் கிட்ட வந்தாச்சு. அந்த பொண்ணை கொண்டு எங்கே விட்டனோ நான் அது பக்கமே வந்துட்டேன். இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எனக்கு வேலை இருக்குமான்னு தெரில, மேக்ஸிமம் வேலை இருக்காது. நாளைக்கு வந்து ஒர்க்கிங் டேல, அதனால வந்து நைட்டு வேலை இருக்காது. பார்க்கலாம். வேலை இருந்தால் நான் வந்து வீடியோ எடுத்து இது கூட்டே வந்து கன்டினியூ பண்ணி போடுறேன். அப்படி வேலை இல்லைன்னா இந்த விளாக் அப்படியே முடிச்சுக்கலாம் கைஸ். ஓகேங்களா?